ஹாய் கைஸ், இந்த வீடியோவோட ஃபஸ்ட் பார்ட் பார்க்குறதுக்கு மேலே ஆரோவில் காமிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா வந்து வீடியோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்.
வச்சிருக்கேன். இப்ப நீங்க திகார்ல இருப்பாங்கன்னு எந்த ஒரு ஆதாரத்தையும் அடிப்படை
அடுத்தது சார், ஆயிரத்துக்கு எல்லா கேஸும் நோண்டி எடுப்பாங்க சார். திருப்பி நீங்க டூ ஜி ஷைனி என்ன சொன்னார் ஜட்ஜி, கதவை திறந்துட்டு ஏதாவது ஒரே ஒரு ஏதாவது ஒரு ஆதாரம் வந்தா எட்டணும், அங்கே அண்ணன் எட்டுனே வரலன்னு பார்க்கும்போது குற்றவாளிகள் கூட்டம் அங்கே கொள்ளையடிக்கிறதுக்கு கொள்ளையடிக்கப்பட்ட பணங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஊழலே பண்ணல அப்படின்னு ஒண்ணு, ஊழலே இல்லாத ஒரு கட்சி, உலகத்திலேயே மாபெரும் ஊழல் கட்சி எது அப்படின்னா bjpங்கிறது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து அதுதான் இன்னைக்கு ஊழல் மலிந்த விஞ்ஞானத்தனமான ஊழல் பண்ற ஒரு கட்சி இந்த கட்சி. சிஏஜி ரிப்போர்ட்டே சொல்லிடுச்சு. இன்னைக்கு அது மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் ஊழல், எங்க பார்த்தாலும் ஊழல். அது அவங்க அவங்க பண்ற ஊழல் ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு அந்த எலெக்ஷன் பாண்டு அது அந்த கதை வெளியே வந்ததுன்னா சிரிக்குது. இப்போ இன்னைக்கு காலையில உங்க வீட்டுல ரெய்டு, இன்னைக்கு ஈவினிங் வந்து நீ வந்து அவங்களுக்கு எலக்ட்ரோ பாண்டு கொடுத்துருக்க.
அது என்ன கதை? தேர்தல் பத்திரம் மேட்டர் வந்து யாருமே ஒரு வெளிப்படைத்தன்மையில வந்து
இல்ல சார், வெளிப்படை ரொம்ப வெளிப்படைத்தன்மையா இருக்கு. அதை யார் சொல்லுவாங்க? எந்த மீடியா சொல்லும்? ஒரே ஒரு மீடியா தான் இங்க சொல்லிட்டு இருக்கு. நீங்க கலைஞர் டிவி பாக்குறதா இருந்தா உங்களுக்கு அங்க என்னன்னு தெரியும்னா தெரியாது. நம்ம மற்ற எந்த டிவியும் அந்த சன் டிவியே சொல்ல மாட்டான். ஓகேங்களா? அதனால வந்து அது ஒண்ணு சோசியல் மீடியா மூலம் தெரிஞ்சுக்கும், இல்லை பேப்பர் பேப்பர்ல கூட அவங்க அவங்க கண்ட்ரோலுக்கு போச்சு.
பேப்பர்ல கூட பெருசா ஒண்ணும் வரது
இல்ல தினத்தந்தியெல்லாம் பக்கா bjpயினுடைய குடும்ப பத்திரிகை மாதிரி ஆயிடுச்சு. ஒரு தினகரன்ல ஓரளவுக்கு அதுலயும் பாதி தான், வழக்கமா போட மாட்டான். ஸோ அந்த மீடியா அவங்க நினைச்சிட்டாங்க கண்ணை மூடிட்டு இருந்தா கண்ணை கட்டிட்டா உலகமே இருந்தாயிடும்ன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அது எல்லாத்துக்கும் மாற்றங்கள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்கும் ஜெர்மன்ல வந்து இவனும் முசோலினியும் சாரி ஹிட்லரும் இத்தாலியில முசோலினியும் தான் சொல்றது.
இல்ல.
அவங்க தான் முத்தமர்கள், அவங்க தான் ஹீரோஸ், அவங்க தான் உலகத்தினுடைய மாபெரும் தலைவர். அடுத்த நாள் கரண்ட் கம்பத்துல அடிச்சு தொங்க விட்டான் ஃபேமிலியோட முசோலினிய. ஹிட்லர் மொத்த மாட்டா நம்ம கொண்டுடுவானுன்னு சொல்லிட்டு அவனே சூசைட் பண்ணிட்டான்.
சூசைட்
இதுதான் வரலாறு. புரட்சி ஒரு ஒரு நிமிடத்தில் பற்றி எரியும்.
மாறும் பற்றி கண்டிப்பா
அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை அங்கொரு காட்டில் ஒரு முந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு தாங்கள் வீரத்தை குஞ்சொன்று மூப்பென்று உண்டோ. இது மாதிரி தான் ஒரு அஞ்சு செகண்ட் அது தெரியாம ஆடிட்டு இருக்காங்க. இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்ப எல்லாம் விட்டாங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான் டார்கெட். அது வரைக்கும் ஏமாத்த போறோம். இதுலேயே புரியுதுங்களா உங்களுக்கு என்ன ஒரு சர்வாதிகாரத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. உண்மை என்னன்னா இந்த டைம் இவிஎம் சீஃப் ஜஸ்டிஸ் ஒரு சரியான முடிவை எடுத்து இவிஎம்ல வந்து எலெக்ஷன் வச்சா விவிபேட் எல்லாத்தையும் எண்ணணுன்ற ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருந்தா இது ஜனநாயகமான தேர்தல். இல்லைன்னா இந்த தேர்தல் நடத்துறதுலேயே அர்த்தம் இல்லை. கம்முன்னு modiயை வந்து திருப்பி பிரைம் மினிஸ்டரா விட்டுட்டு போட்டு இங்க வேணாம், கோர்ட் வேணாம், எதுவும் வேணாம், எல்லாம் modi.
அன்னபோஸ்ட்லேயே கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு. அப்புறம் முக்கியமான விஷயம், அந்த திரு Annamalai அவர்களுடைய பிரச்சாரமா இருக்கட்டும், என் மக்கள் என் மண், அவர் பலதரப்பட்ட ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே இருக்கு. அதில் நெகட்டிவ்ஸ் நிறைய இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு கருத்து கொஞ்சம் அவர்
ஒன்றும் இல்லை சார், காலையில் கூட ஒரு நம்பர் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம தேவநாதன்ற ஒரு கேண்டிடேட் நிற்கிறார் தெரியும் இல்லைங்களா, சிவகங்கையில் வின் டிவியோட முன்னாள் ஓனர் இன்னாள் ஓனர்ன்ட்டு.
ஆக்சுவலி வின் டிவியோட முன்னாள் ஓனர் எம்டி.
ஆமாம், என்ன ஒரு ஒரு மயிலை சாஸ்வத நிதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேலப்பூரில் வந்து ஒரு இது இருக்கு, ஃபைனான்ஸ் இன்வெஸ்ட்.
ம் ம் ம்
இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கவங்க எல்லாம் யாருன்னா பிராமணர்கள், எல்லாமே பிராமணர்கள்.
ம் ம் ம்
அதாவது பி பிராமணர்கள் தான் bjp, ஆர்எஸ்எஸ், அதுதான் மயிலாப்பூர், இவங்க பிராமணர்கள் மட்டும்தான்.
மயிலாப்பூர்னாலே உங்களுக்கு
அதனுடைய தலைவர் நிறுவனர் இன்னைக்கு யார் அப்படின்னா தேவநாதன் யாதவ்.
ஓ
வாங்கின யாருக்கும் வந்து வட்டி கொடுக்கல, டெபாசிட் எல்லாம் கேட்டால் அடிக்க மிரட்டுறது ஆளை வச்சு இப்போ ஐயர் பசங்க ஓட்டுருவானுங்க. கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபது கோடி ரூபாய் கொள்ளாடிச்சிருக்கான். எல்லா செக்கும் பவுன்ஸ் ஆகுது. பவுன்ஸ் ஆனது கேஸ் இருக்கு அந்த ஆள் மேல. அந்த ஆள் நூறு கோடி ரூபாய் வந்து Annamalai வாங்கிட்டு தான் சீட்டு வாங்கி கொடுத்தாரு அப்படின்றது தான் இன்னைக்கு பரவலாக பேசப்படுகிற ஒரு செய்தி. அது உண்மையா கூட. ஏன்னா சார் பார்த்து எந்த பத்திரிகையில போட்டான் திருப்பி சொல்ல, தினகரன் படிங்க, தினகரன்ல அது கிளீனா போட்டான்.
இல்லை, எந்த பத்திரிகையிலையும் அது பெருசாக ஒன்றும் ஃபோக்கஸ் பண்ணல.
வேற எந்த பத்திரிகையும் போட மாட்டான்.
ம் தந்தி தான் ஆல்ரெடி குடும்ப பத்திரிகை ஆயிடுச்சு.
எந்த பத்திரிகையில போடுவான்? தினமலர் போடுவானா? தினமணி போடுவாரா? ஆச்சுங்களா? எதுவுமே போட மாட்டாங்க சார். அதுதான் இது அவங்களுக்கு பலம். ஓகேங்களா? அவர் வந்து இன்னைக்கு நல்ல காலம் திடீர்னு கடைசியை தெரிஞ்ச உடனே அமித்ஷாவும் அவருக்கு பிரச்சாரம் பண்ண போல, மோடியும் பிரச்சாரம் பண்ண போல, நிர்மலாவும் பிரச்சாரம் பண்ண போல. அவரு சார் இப்போ ரெய்டு போட்டு தெரியுங்களா? எலெக்ஷன் ஆகிறதுக்கு பிறகு ரெய்டு போட்டு தெரியுமா? இன்னைக்கு பல்லாட்டுல ரெய்டு இன்னைக்கு தான் எல்லாமே என்ன தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம்
இந்த ஒரு ஷார்ட் பீரியடுக்குள்ள எவ்வளோ காலையில ரெய்டு போட்டு எல்லாமே கவனித்துக் கொள்பவர்கள் அமர் பிரசாத் ரெட்டின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் வேலையாது. இப்போ ரெய்டு பண்ணோம்னா உங்க மேல வந்து எதுவும் கேஸ் கீஸ் விடாம இருக்கணும்னா ஈவினிங்குள்ள செட்டில்மெண்ட்.
ம்
இப்படி பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து Annamalai க்காக அந்த குரூப் Annamalai, அமர் பிரசாத் ரெட்டி, இவங்க ஆலிஷா, இது மாதிரி ஒரு குரூப் இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இது வந்து கடைசி நேரங்கள்ல வந்து ஓரளவுக்கு தெளிவா மோடிக்கு போயிடுச்சான். அது தெரியும் இல்லை, கோயம்புத்தூர்ல modi இப்போ லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கணும் தெரியுமா?
ஆமாம் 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 ஆமாம்
Annamalai கிழி கிழி கிழிச்சிட்டு அவர் கடைசியா ஏதோ சொன்னதுக்கு பேசவே இல்லை, கிளம்பி போயிட்டார். இதுக்கு திட்டிட்டு தான் போயிருக்காரு. அதுல இருந்து இவன் கடு குடு குடுன்னு இருக்க Annamalai க்கு ஆகி ஊயின்ட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. கூட ஒரு கோமாளி மாதிரி வந்து இந்த வானதி சீனு அடி வயிற்றுல இருந்து கக்கூஸ் பேசுறோம் பேசுற மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்காரு. புரியுதுங்களா? என்ன பேசுறோம், தெளிவா பேசுறோம், என்ன சொல்றோம், ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே தாண்டி போனீங்கன்னா இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது வந்து எல்லாமே வேறுபட்ட கருத்துக்கள், வேறுபட்ட சூழல்கள் இருக்கிற ஒரு அமைப்பு. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. கேரளால போட்டியே கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் தான். இவங்க இந்தியா கூட்டணியில ஒன்னா இருக்காங்க. பட் இதை பத்தி நம்ம பிரைம் மினிஸ்டர் கிட்ட கேட்டாங்க, இவங்க சீஃப் மினிஸ்டர் கிட்ட கிளீனா சொன்னாங்க, நான் செகண்ட் வந்தா கவலை இல்லை, காங்கிரஸ் செகண்ட் வந்தா கவலை இல்லை, bjp செகண்ட் வரலாமா, அது வரக்கூடாதுன்னு தான் நாங்க போட்டி போடுறோம்.
நாங்கள் ரெண்டு போட்டி போடுறோம்.
ஒரு அழகான பதில் அது. சொல்ல போனா நியாயமான பதிலும் கூட.
ம்
ரெண்டாவது ரேவந்த் வந்து தெலுங்கானால ஒரு பெரிய அச்சீவ் பண்ணிட்டான். வந்த ஒன்று ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாத்தையும் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டாங்க.
செஞ்சுட்டார்ல, பண்ணிருக்காரு, ஃபாலோ
கர்நாடகாலையும் அதெல்லாம் செஞ்சுட்டாங்க. எல்லா இடத்துலையுமே. இங்கெல்லாம் பிரச்சனை. மகாராஷ்டிரால கொஞ்சம் இழுபறி இருந்தது. இன்னைக்கு மகாராஷ்டிராக்குள்ள சிவசேனாக்கும் இவர் நம்ம உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு சரத்பவார் இந்த கூட்டணி கிளீனா வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு ஹாப்பியா அங்கேயும் கூட்டணி முடிஞ்சு போச்சு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரிசா ஒரிசால தனியாக தான் போட்டிடுறாங்க. சின்ன சின்ன கட்சிகள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கு. அங்க பின்னடைவுல இருக்காரு நவீன் பட்நாயக். அடுத்தது வந்து ராஜஸ்தான். இப்போ என்ன நான் பெரிய ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி இறங்க முகம் ஆயிடுச்சு. விவிபேட் இல்லைன்னு உடனே திணறிட்டு இருக்காங்க. பிரச்சாரத்துக்கு இங்க போறதா அங்க போறதா பாதி பிரச்சாரம் கேன்சல் ஆயிட்டு இருக்கு.
ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பா வரும்.
இது இதை தாண்டி ஒரு பெரிய தவறு ஒன்று நடந்து போச்சு சார்.
ம்.
இந்தியாவை ஆண்டவன் வந்து ரஜபுத்திரர்கள் தான். ரஜபுத்திரர்கள் தான் இந்தியாவை ஆண்டது. அதுக்கப்புறம் தான் முகல முகலாயர்கள் உள்ள வந்தது, அதுக்கு பிரிட்டிஷ்காரெல்லாம் வந்தது. ஆனா குஜராத்ல போட்டியிடுற ஒரு எம்பி bjp வேட்பாளர் ரஜபுத்திரர்களும் தாக்கூர்களும் அவங்க பொண்டாட்டியெல்லாம் கூட கூட்டி போய் கூட்டி கொடுத்துதான் முகலாயர்களுக்கு இங்க வந்து ஆண்டானுங்கிற ஒரு தவறான செய்தியை சொல்லிட்டார்.
ம்.
படு அதிகமான பின்புலம் கொண்ட இந்த ரஜபுத்திரர்கள் எங்கெங்க ஜாஸ்தி அப்படின்னா குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், இவங்க எல்லா இடத்துலையும் ரஜபுத்திரர்கள் மகா பஞ்சாயத்து போட்டு யாரும் bjp ஓட்டு போடக்கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு பெரிய பிரளயமா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விவசாயிகள் இன்னும் Delhi அந்த இதுல பஞ்சாப் பார்டர்ல உட்காந்து போராடி, இது எந்த டிவிலையும் வர்றதும் கிடையாது.
பஞ்சாப் பஞ்சாப்ல பார்டர்ல போறீங்க.
டிவியில வராம போயிடலாம் சார், ஆனா மக்கள் தானே, அந்த மக்கள் தானே ஓட்டு போட போறாங்க.
ம். ஆமா, ஓட்டு போட போறாங்க. ஆமா.
ஓகேங்களா? அதனால இன்னைக்கு மத்தாவும் அதான் சொல்றாங்க, இந்தியா கூட்டணி இருக்கு, நானும் இந்தியா கூட்டணி தான் இருக்கேன், காங்கிரஸ் இந்தியா கூட்டணி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி. இங்க அது ஒத்து வராது. ஏன்னா கம்யூனிஸ்ட் தான் நான் பாலிடிக்ஸ் பண்ணேன். அது தேர்தலுக்கு அப்புறம் அது வந்து இன்னைக்கு முதல்ல நாங்க ஜெயிப்போம், நாங்க ஜெயிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணோம், இங்க bjp வந்தா அப்படின்ட்டு எல்லாரும் தெளிவா இருக்காங்க. இப்ப கடைசியா இன்னைக்கு இந்த தேசம் ஒரே ஒரு மனிதனை நம்பி இருக்கிறது. அது யாருன்னா ஜட்ஜ், இந்தியாவுடைய சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட், நியாயமானவர்.
அந்த ஜட்ஜ்
அவர் வந்து இந்த எலெக்ஷன்ல இந்த விவி கவுண்டிங்கான நெறிமுறைகளை சரிப்படுத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு, மக்களுக்கும் இருக்கு, அரசியல்வாதிக்கு இருக்கு, அவங்களுக்கு அந்த பயமும் இருக்கு. யாருக்கு? bjp க்கு. இந்த நாட்டினுடைய தலைவர் இந்த எலெக்ஷன். ஆக இந்தியா கூட்டணின்றது வந்து உத்தமண்டா நான் சொல்ல மாட்டேன் சார். தேன் எடுத்தா புறங்கையை நக்காம யாருமே இருக்க மாட்டாங்க. நீயா இருந்தாலும் நானா இருந்தாலும் தேன் எடுக்கிறதுக்கு போறோம் இல்லையா, ஸ்ட்ரென்த் வேணும்ல கல்லூரிக்கு, அந்த தேன் உனக்கு என்ன எங்க அந்த ஸ்ட்ரென்த் வரும்?
கண்டிப்பா.
இந்த புறங்கையை நக்கினாதான் அவனுக்கு ஸ்ட்ரென்த் வரும். பேரு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு பேரு பத்து பர்சன்டேஜ் காங்கிரஸ் கட்சி தான், எந்த லெவலையும் பத்து பர்சன்டேஜ் கமிஷன் வாங்கிடுவாங்க. இதுதான் காலங்காலமா நடந்தது. அந்த பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து வரத்துக்கு போறதுக்கு இந்த செலவுகளுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் அவனுக்கு. சார் புறங்க போற சொல்லி முடிச்சிடுறேன், புறங்கையை நக்கிறது பரவாயில்ல சார், தேனடைய ஒட்டுமொத்தமா நீ ஒழுங்கிட்டுனா மக்களுக்கு இந்த மாதிரி தானே சார் நடந்தது.
ஆ. இப்போ நீங்க இந்தியா கூட்டணி பத்தி பேசுறீங்க. dmk ஒன்றும் அப்படி ஒன்றும் யாருக்கும் எந்த விஷயமும் பண்ணிட்டு என்ன பண்ணாங்க?
நான் என்ன என்ன பண்ணலாம்னு நீங்க சொல்றீங்க, என்ன பண்ணலான்றீங்க, நீங்க என்ன பண்ணணும்ன்றீங்க, என்ன பண்ணணும் சார்?
இப்போ நீங்க பண்ணணும், நிறைய பண்ணணும். மக்களுக்கு பண்ண வேண்டிய விஷயங்களே நிறைய இருக்கு.
இன்னைக்கு அவங்க பண்ணியிருக்கிற விஷயங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் போய் சேரலன்னா அதெல்லாம் சார் எல்லாமே எல்லாருக்கும் போய் சேர்ந்துறாங்க சார்.
அப்படின்னா அப்புறம் வாக்குறுதி கொடுத்துக்க கூடாது.
சார் எல்லாருக்கும் சொல்ல போவோம், அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துருச்சு.
அப்படி இல்லை, ஒரு ஒரு வாக்குறுதியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ண முடிஞ்சாதான் அந்த வாக்குறுதியை கொடுக்கணும்.
அதுக்கு சொல்லு பாஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தீங்களா சார்?
பதினஞ்சு லட்ச ரூபாய் யார்?
சரி சார், அதை விட்டுருங்க, பாஞ்சு லட்சம் ரூபாய் விட்டுருங்க.
சரி,
கொரோனா காலத்துல மூக்கொள்ள கொடுக்குறேன் நீங்களே, அதுக்கு பட்ஜெட்டும் போட்டீங்களா? மூக்கொள்ள வந்தது அவங்களுக்கு?
வரல.
இதெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
அதையும் கேட்கத்தான் செய்யறோம்.
எங்க யார் யார் ஒருத்தர் கேட்டாங்கன்னு சொல்லுங்க.
யாரையும் கேட்கத்தான் செய்றோம். இல்ல, இல்ல, இல்ல. அதாவது அ சின்ன திருடனா, பெரிய திருடனா அப்படின்னு தான் பார்க்க வேண்டிய ஒரு கட்டத்துல தான் இருக்கோம்.
அது நானும் கிளீனா சொல்லிட்டேன். கை நக்கிறது பெருசா, தேன் அடையே நான் திருடுறது பெருசா தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. No one is perfect, no one can be perfect. யாருமே சரி, இந்த அரசியல் வந்தா யாருமே சரியாகவும் இருக்க முடியாது. சரியான நாட்கள் அரசியல் வர முடியாது. அதில் இன்னைக்கு சான்ஸே கிடையாது
அதாவது நீங்க ஒரு பத்திரிகையாளர், நடுநிலையா பேசணும். நீங்க நடுநிலையா பேசல. அதாவது நீங்க முழுக்க முழுக்க வந்து ஒரு bjpக்கு அகைன்ஸ்டா பேசுற மாரி பேசுறீங்க.
சார். நாங்க சார் நாடியா தான் சார் பேசிட்டு இருக்கு, நாடியா தான் பேசிட்டு இருக்கு சார். இன்னைக்கு bjp கூட்டணியில இருந்த எடப்பாடியா தானே சார் பேசிட்டு இருக்காரு இன்னைக்கு. அதே bjp கூட்டணியில இருந்த பிரேமலதா என்ன பேசிட்டு இருக்காங்க? யாரை எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க சார்? அவங்களும் அதானே பேசிட்டு இருக்காங்க. நான் கூட்டணியில இருந்த நான் நான் பொது நான் சொன்னதுல என்ன மாற்று கருத்து உண்டா? இவ்வளவு கொள்ளை நடந்திருக்கு, இவ்வளவு இது பண்ணிருக்கு, இவ்வளவு அட்டகாசங்கள் நடந்திருக்கு சார். உன்னாவு தெரியுமா சார்? உன்னாவு உன்னாவுல வேலை கேட்டு வந்த ஒரு பொண்ணை ஒரு bjp எம்எல்ஏ ரேப் பண்ணிட்டாங்க சார். அவர் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அவங்க அப்பா போயிட்டார். அவங்க அப்பா வந்து பிடிச்சி ஜெயிலில் வச்சுட்டாங்க சார். இது நியாயம் கேட்கறதுக்கு அந்த பொண்ணு போச்சு சார்.
இது வந்து ஆமா, ஆமா கேள்விப்பட்டேன்.
திருப்பி ரேப் பண்ணி அந்த பொண்ணை கொண்டுட்டு போலீஸே எரிச்சிச்சு சார். இதை நியாயம் கேட்க போன அப்பனையும் கொண்டுச்சு சார்.
ம்.
ஓகேங்களா? இன்னைக்கு அந்த அப்பா இன்னும் ஜெயில இருக்கா, அந்த அவன் வந்து எம்எல்ஏவா இருக்கான். அது விட்டுருங்க சார். ஆசிபான்னு ஒரு எட்டு வயசு பொண்ணு கதையை கேட்டிருக்கீங்களா சார்? கேட்டீங்களா? இந்த ஆசிபா எட்டு வயசு பொண்ணு, அஞ்சு இந்துக்கள் ஒரு கோயிலுக்குள்ள கொண்டு போய் கற்பழிச்சுட்டாங்க. செத்த பிறகும் கற்பழிச்சு, செத்த பிறகு பெரிய இஷ்யூ ஆகி யாரோ வந்து ஒரு நல்ல அட்வொகேட், அந்த பொண்ணும் இந்து தான், இந்த பிரச்சனையை வெளியில கொண்டு வந்துட்டான். பிரச்சனை பெரிய இஷ்யூ ஆச்சு. அந்த அஞ்சு பேரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. யார? அந்த பெண்ணை கற்பழிச்ச அஞ்சு பேரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அதை எடுத்து அங்க ஊர்வலம் போனாங்க, லோக்கல்ல இருக்க bjp எல்லாம் அவங்களாம் பண்ணாங்க. இந்த ஒரே ஒரு பெண், ஒரு இந்து பெண் தான் அந்த இஸ்லாமிய பெண்ணுக்காக போராடி நீதிக்கு போராடி வாங்கி கொடுத்தான். அந்த பொண்ணுக்கு அவ்வளவு மிரட்டல். ஆனா அந்த கொலை பண்ணவங்களுக்கு ஆதரவா வராங்கனால அவன் வந்து அங்கத்தையே பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அரசு தரப்பு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்,
ஓ! ஓ!
ஓகேங்களா? பில்கிஸ் பானு, ஓகேங்களா?
ஓ!
ரேப் பண்ணி கொலை பண்ணி எல்லாம் பண்ணவனுங்க சீக்கிரமா ரிலீஸ் பண்ணி, அது இல்லாம அவனுக்கு மாலை போட்டு வர வைத்து ஸ்வீட் கொடுத்தது யார் சார்? மனிதன்களை மனிதனா பாருங்க, கட்சியை தூக்கி விட்டுருங்க, மனிதனா பாருங்க. போராடிட்டு இருக்க விவசாயிகளை வந்து ஒரு சென்ட்ரல் மினிஸ்டருடைய பையன் ஜிபி எட்டி பாரு கொலை பண்ணான். இன்னி வரைக்கும் சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்கா, அவனுக்கு எம்பி சீட் கொடுத்துருக்காங்க. ஸோ அரசியல் என்கிற அடிப்படை வாதங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு மனிதத்தன்மையோட பாருங்க. அப்ப நான் பேசுறதுல இருக்கு நியாயம் தெரியும்.
சரி.
ஓகேங்களா? நாயனார் நாயனார் நாகேந்திரன் நாலு கோடி ரூபாய் எட்டு போனது அவர் தான் சார் எட்டு வர சொன்னார். அவர் ஓட்டில் தான் அவங்க வந்தவங்க எல்லா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இங்க வரைக்கும் ஆக்ஷன் இல்லை. ஏன்னா ஆட்சி யார் ஆட்சி இருக்கு? bjp. தேர்தல் கமிஷன் யார் கண்ட்ரோல் இருக்கு?
அவர்
Annamalai க்கு வந்து அந்த Annamalai தொகுதியினுடைய தேர்தல் கண்ட்ரோலர் யாருன்னா Annamalai யுடைய பேட்ச்மேட் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எங்க இருந்தே வந்து போட்டிருக்காங்க, அவர் கூட பேட்ச்மேட் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ எல்லாத்துலேயுமே அராஜகம் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்ணுக்கு முன்னாடி இதை பார்த்து நம்ம டைஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. தவிர நீங்க அதிமுக முக்கியமா திமுக முக்கியமா அப்படின்னா தாராளமாக சொல்லிட்டு போனா அதிமுக இருந்தா அதிமுக ஓரளவுக்கு அவர் நல்லா தான் பண்ணாங்க, திமுக ஒரு அவங்களால முடிஞ்சதை பண்ணாங்க, அவங்களால முன்ன முடிஞ்சதை கொள்ளாச்சாங்க. இதுதான் நான் திருப்பி அதே கதைக்கு தான் வருவேன். தேன் எடுக்கிறவன் புறங்கையை நக்காம எடுக்க முடியாது. ஆனா bjpன்றது தேன் அடைய தூக்கி போயிடுவாங்க. இதுதான் பிரச்சனை. இதுதான் அவங்களுக்கு உங்களுக்கு உள்ள பிரச்சனை.
சரி, கொஞ்ச நேரம் நம்ம சேனலுக்கு வந்து கரெக்டான ஒரு அரசியல் கருத்து வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு நம்ம kwood channel சார்பாக நன்றி.
நன்றி,
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
நன்றி, வாழ்த்து, வணக்கம்.